எல்லாரும் வந்து வேண்ட வருவாங்க. நான் நடந்ததுக்கு நன்றி சொல்கிறதுக்கு வந்திருக்கேன். எனக்கு நடந்துருச்சு, அங்கேருந்து வேண்டதுக்கே நடந்துருச்சு.
இங்கே வந்தது கூட அவங்களோட அருள் இல்லாமல் வந்திருக்க முடியாதுண்ணா.
இல்லையே, இந்த பிராப்தம் இல்லைன்னா அங்கே வர முடியாதுங்கப்பா.
கண்டிப்பாக அவங்க நினச்சாங்க. நான் முடிப்பு போட்டேன்.
ஆ
முடிப்பு போடவே சில டைம்லாம் விடலை.
ஆ
சில விஷயங்கள் வாராகி அம்மன்ட்ட நிறைய விஷயங்கள் நான் வேண்டியிருக்கேன்.
ஏம்மா அந்த காசெல்லாம் இருக்குதே,
ம் வச்சுருக்கேன்.
எடுத்துட்டு வா.
அந்த முடிப்பு போட வச்சதே போடப்போ போட்டப்பவே தெரிஞ்சிருச்சு நான் அம்மனை வந்து பார்த்துருவேன் அப்படிங்கிற ஒரு செயல் எல்லாமே.
ஆ இல்லையா, இதை வேண்டணும், எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேண்டணும். வேண்டுனதுக்கு அப்புறம் சில என்ன எங்களுக்கு நன்மைகள்லாம் நடந்துச்சு. இல்லைன்னா சாமானியமாக நாங்கள் வர முடியாதுங்க. நிறைய நன்மையெல்லாம் நடந்துச்சு. நடந்ததுனால தான் நாங்கள் அதோட அந்த இதோட புள்ள ஜெயந்தி இருக்குது பாருங்க, அதோட இதோ அம்மாவோட இதோ யாரோட இதோ எங்கள் எங்களுக்கு அந்த இது இழுத்துட்டு வந்துருச்சுங்க. நாங்கள் நினைக்கவே இல்லை அம்மாவை வந்து இந்த நேரத்தில் இந்த இதில் வந்து பார்ப்போம், இந்த நேரத்தில் அம்மாவோட ஆலயத்தில் இருப்போம்னு நாங்கள் யோசிச்சே பார்க்கல. எங்களுக்கு நட நடந்திருக்கு, நிறைய நன்மை நடந்திருக்கு. அவர் அம்மாவோட இதுதான் கட்டியிருக்காங்க. அவ்வளோ பயம், அவ்வளோ இது. நான் இது கட்டினதுக்கப்புறம் எனக்கு அம்மாவோட அருள் கிடைச்சதுக்கப்புறமா நல்லா இருக்கேன், சாப்பிட முடியுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷம்.
நாங்கள் எப்படி நிம்மதியோடு இங்கேருந்து கிளம்ப போகிறப்ப எவ்வளோ மனநிறைவோடு கிளம்புறோமோ அதே மாதிரி குறையோடு வரவங்க எல்லாமே மனநிறைவோடு கிளம்பணும். அந்த ஒரு சந்தோஷத்தை திருப்தியை கடவுள் எப்பயுமே கொடுப்பாங்க. அதுவும் இந்த அம்மன் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அம்மனை பற்றி பேசுகிறதுக்கான தருணம் கிடைச்சதுக்கே பெருமையாக நினைக்கிறேன். நிஜமாலுமே பெரிய விஷயம். ரொம்ப நன்றி உங்களுக்கும். நான் ஜெகனண்ணா கண்டிப்பாக ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி, ஜெயந்திக்கு ரொம்ப நன்றி.
அம்மா எங்கே நாளைக்கு தானே போக சொல்கிறாங்க.
உண்மையாக இங்கே ஒவ்வொருத்தவங்களும் செய்கிற சாப்பாடு செய்கிறவங்க சின்ன சின்ன வேலைகள்னு சொல்ல முடியாது, அது எல்லாமே பெரிய விஷயம்.
ஆ
அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி.
வயிறார அன்னதானம் போடுறீங்க. இது மேலும் மேலும் இந்த இது வளரணும்.
உண்மையாக வயிறார சாப்பாடு போட்டிங்க, மன நிறைவாக இருக்குது.
இந்த இது இன்னும் பிரதிஷ்டை பெற்ற கோயிலை தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க இங்கே இருக்கிறது.
நிறைய விஷயங்கள் மன அழுத்தம்லாம் குறைஞ்சிருச்சு.
அதனால் எல்லாருக்கும் இது காதில் போய் ஒலிச்சு எல்லாமே நல்லதே நடக்கணும் இன்னும்.
அடிக்கடி வரணும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த இடத்த விட்டு போக மனசு வரல வரலை உண்மையாலுமே. அப்படியே இங்கே இருந்துட்டா என்ன அப்படின்னு தோணுது. நிறைய பிரச்சனைகள் ஃபேமிலியில், இதுதான் அப்படின்லாம் இல்லை, நிறைய இருக்குது. நிறைய விஷயங்கள் சொல்ல முடியல வெளியில். சொல்லியிருக்கேன் அம்மன்ட்ட எல்லாமே சொல்லியிருக்கேன். நடக்கும், எல்லாமே நடக்கும். கண்டிப்பாக அடுத்த தடவை எல்லாமே நிறைவேறிச்சுன்னு வருவேன்.
நான் அம்மாட்ட வச்ச முதல் வேண்டுதலே என் பையன் நல்லா படிக்கணும்னு தான். எட்டாவது படிக்கிறப்ப ரொம்ப ஸ்லோவானோம். நானும் அவரும் ரொம்ப போராடணும். ஒரே ஒரு பஞ்சமி தினத்தன்னைக்கு ஜெயந்தி சொன்னுச்சு, நீங்கள் அம்மாட்ட ஒப்படைங்க, ஒரு ஒரு பஞ்சமிக்கும் செய்யுங்கன்னு சொன்னுச்சு. ஆனால் என்னோடய மன சூழ்நிலை காரணம், என்னோடய கஷ்டம் முடியல, ஒரே ஒரு பஞ்சமிக்கு மட்டும்தான் வச்சேன். ஆனால் ஒரு ஒரு பஞ்சமிக்கும் மனசில் நினச்சிட்டேன் அம்மாவை நான், இன்றைக்கி என் குழந்தை முன்ன இருந்ததுக்கு நல்லா படிக்கிறான். நான் இன்னைக்கு உள்ளே வந்ததுக்கான முதல் காரணம் எல்லாரும் வந்து வேண்ட வருவாங்க.
நான் நடந்ததுக்கு நன்றி சொல்கிறதுக்கு வந்திருக்கேன். எனக்கு நடந்துருச்சு, அங்கேருந்து வேணுனதுக்கே நடந்துருச்சு. நன்றி சொல்லி இனிமேல் என் வாழ்க்கையில் எனக்குன்னா என் குழந்தை, அவன் நல்லா படிக்கணும், அவன் நல்லா இருக்கணும். இப்போ நான் அம்மாட்ட வச்சுருக்க வேண்டுதலும் அதுதான். ஆனால் ரொம்ப மனநிறைவு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வரேன் சும்மா.
நன்றி.